அடுத்து வந்து பூமர்னு ஒரு வார்த்தை இப்போ அடிக்கடி சொல்லுவாங்க, கிரிஞ்சுன்னு சொல்லுவாங்க. பூமர், கிரிஞ்சு, இந்த மாதிரி. இந்த இப்போ இந்த வாட்ஸ்அப் பற்றி சொல்லும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு அலைபேசி எண்ணோ இல்லை ஒரு ஃபோன் நம்பர் வாங்குறதுக்கோ நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டீன் நைன்டிஸில் பட்ட பாடுங்கிறது வந்து ஒரு முழு படம் எடுக்கலாம். இங்கே வாட்ஸ்அப் ப்ளூ டிக்கை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஃபோன் வந்து வாங்காமலே, ஒரு ஃபோன் நம்பர் வாங்காமலேயே மூணு வருடம் கல்லூரியை கடந்து போன மாணவர்கள் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய கிரிஞ்சா இருந்திருப்பாங்க தெரியல. அடுத்து நூலை குறித்து உரையாற்றுவதற்காக நூலை வெளியிட்ட பொழுது பெற்றுக்கொண்ட திரு Cheran அவர்களை அழைக்கிறேன். ஈழக்கவிஞரான இவர் கனடாவில் விரிவுரையாளராக பணிபுரிகிறார். சென்ற ஆண்டு தேசிய கலைகள் மன்றம் நடத்திய தங்கமுனை போட்டிக்கான கவிதை பிரிவின் முதன்மை நீதிபதியாக இருந்தவர். தமிழ், ஆங்கிலம், தமிழ் ஆகிய இரு மொழிகளிலும் கவிதை இயற்றும் திறன் மிக்கவர்.
என்னை இந்த நிகழ்வுக்கு அழைத்தமைக்கும் இந்த நீராம்பல் என்ற கவிதை தொகுதியினுடைய சிறப்பு பிரதியை பெறுவதற்காக அழைத்தமைக்கும் கங்கா பாஸ்கரனுக்கு, அமைப்பாளர்களுக்கும் என்னுடைய மனம் கனிந்த நன்றி. இந்த கவிதைகளை பற்றி நான் ஆழமாக பேசப் போவதில்லை. ஏனென்றால் என்னுடைய தோழமைகள் Bharathi Krishnakumar, வெய்யில், ஹேமலதா, பொன்குதிரை, மன்னிக்கணும், பொன்குதிரை இல்லை மண்குதிரை, அவர்கள் ஆழமாக பேச பேசப் போகிறார்கள், பேசிவிட்டார்கள். என்னுடைய பங்களிப்பு எப்படி இருக்க போகிறது என்று சொன்னால், இந்த கவிதைகள் உருவான சூழலும் இந்த கவிதைகள் சுட்டி காட்டுகின்ற புதிய அனுபவங்களும் புதிய திணையும் எப்படி தமிழ் இலக்கியத்துக்குள் வந்திருக்கிறது, எப்படி அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை பற்றித்தான் நான் சில நிமிடங்கள் பேச விரும்புகின்றேன். இந்த மண்டபத்திற்கு முதல் முறையாக இன்றுதான் வந்தேன். இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற பொழுது இந்த சுற்றி வர இருக்கிற எல்லா படங்களையும் பார்த்தேன். தமிழ் அறிஞர்கள், இலக்கண வித்தகர்கள், இலக்கிய வித்தகர்கள், இலக்கியம் வித்தவர்கள் உட்பட பலருடைய படங்கள் இந்த பார்த்தேன். இவற்றின் படங்களில் ஒரே ஒருவரை தவிர மற்றவர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். எனக்கு இந்த மண்டபம் அல்லது இந்த வைகோ மன்றத்தை யார் ஒழுங்கு பண்ணினார்கள், யாருடைய கற்பனையிலையும் சிந்தனையிலையும் இது உருவாகி இருக்குன்னு எனக்கு தெரியாது.
முற்றுமுழுதாக தமிழ்நாட்டை குறிக்கின்ற அல்லது பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு இந்த புகைப்பட ஒளிப்பட இந்த இதில் சிங்கப்பூரை தன்னுடைய வாழ்விடமாக கொண்ட சிங்கப்பூர் அனுபவங்களை, குறிப்பாக புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய அனுபவங்களை எழுதுகிற கவிஞர் அவருடைய நூல் இந்த மண்டபத்தில் இவ்வளவு அறிஞர்கள் பார்த்திருக்க வெளியிடப்படுவது ஒரு வகையில் மகிழ்ச்சி தருகிறது. இன்னொரு வகையில் அது ஒரு முரண் நகை, ஐரணி. தமிழ் இலக்கிய வரலாற்றை அல்லது தமிழ் இலக்கிய திறனாய்வு வரலாற்றை நாங்கள் திரும்பி பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் வரையில தமிழ் இலக்கியம் என்று தமிழ்நாட்டில் யாராவது எழுதினால் அது தமிழ்நாட்டு இலக்கியத்தை பற்றித்தான், அது கூடுவாஞ்சேரிக்கு வழியால் போகாது. ஆனால் தமிழ் இப்போது உலகத்தமிழ், அது எல்லை கடந்த தமிழ், அது தாயம் கடந்த தமிழ், நிலங்களை கடந்த தமிழ். தமிழ்நாட்டுக்கும் ஈழத்துக்கும் வெளியிலேயே அற்புதமான தமிழ் இலக்கியங்கள், இலக்கியம் எழுதுபவர்கள், வெளியீட்டாளர்கள் இருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். அதற்கு முக்கியமான ஒரு காரணம் தமிழ் மக்களுடைய புலம்பெயர்வு, அலைவு, அலைந்துழல் போன்றவை. இவற்றை விட்டுவிட்டு தமிழையும் தமிழ் அடையாளத்தை நாங்கள் பேச முடியாது. இப்போதைக்கு மட்டுமல்ல, தமிழர்களுடைய பழைய மரபிலேயே இடம் விட்டு போவது, அலைவது, வாணிகத்துக்காக போவது, பொருள் வயிறு பிரிவது, புலம்பெயர்ந்து செல்வது போன்ற ஏராளமான நிகழ்வுகள் எங்களுடைய அடையாளத்தையும் எங்களுடைய பண்பாட்டையும் எங்களுடைய சிந்தனையும் வெளிப்படுத்தி இருக்கின்றன. அவற்றை நாங்கள் கடந்த காலங்களில் ஆழமாக பேசவில்லை. சிங்காரம் போன்றவர்களுடைய நாவல்கள் இருக்கின்றன, பழைய தமிழ் இலக்கியங்களில் சில கவிதைகள் இருக்கின்றன. ஆனால் தமிழ் மக்கள், உலகத் தமிழ் மக்களுக்கு மிகவும் முக்கியமான வாழ்க்கை அனுபவமாக இருக்கின்ற ஒன்று இந்த அலைந்துழல்வு, இந்த புலம்பெயர்வு. அந்த புலம்பெயர்வு இரண்டு வகை. ஒன்று வலுக்கட்டாயமாக புலம்பெயர்க்கப்பட்டவர்கள், அது இனப்படுகொலை, இனத்துவ சுத்திகரிப்பு, போர், போரினால் விளைந்த அவலங்கள், அந்த அவலங்களை தாங்க முடியாமல் நாடுகளை விட்டு பிரிந்தவர்கள், அது ஒரு வகை. இன்னொரு வகையான மக்கள் தங்களுடைய சொந்த விருப்பின் பேரில் நல்ல வாழ்க்கை, நல்ல வாய்ப்பு, நல்ல தொழில் வாய்ப்பு தேடி பிரிந்தவர்கள். இந்த ரெண்டு வகைப்பட்ட ஆட்களும் பொதுவாக புலம்பெயர்ந்த மக்கள் என்று நாங்கள் சமூக சமூகவியலையும் சமூக விஞ்ஞானங்களையும் அழைத்தாலும், ஆனால் இந்த ரெண்டு தரப்புகளுக்கும் இடையேயான அனுபவம், வாழ்க்கை அனுபவம், கடந்த கால அனுபவங்களும் நிறைய வித்தியாசம் இருக்கு. தமிழ்நாட்டில் இருந்து சிலிக்கோன் வேலியில் போய் வேலை செய்கிற ஒரு பொறியியலாளருக்கும், ஈழத்தில் இருந்து தன்னுடைய குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் போராட்டத்தில் ஆள் போராட்டத்துக்கு பலி கொடுத்து விட்டு தனி ஒரு ஆளாக வெளிநாடு போய் கனடாவில் அல்லது ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒருவருடைய அனுபவத்துக்கு வேறுபாடு, மிக நுணுக்கமான வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆனால் அந்த வேறுபாடுகளுக்கு அப்பால் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பொதுவான சில அனுபவங்கள், பொதுவான சில வாழ்க்கை முறைகள் இருக்கின்றன. அத்தகைய வாழ்க்கை முறையிலிருந்து வருகின்ற கவிதைகளைத்தான் இந்த புதிய திணையில் வரக்கூடிய கவிதைகள் என்று இரண்டாயிரம் ஆண்டு நான் எழுதியிருக்கின்றேன். அவர்களுடைய அனுபவம் வேறு, அவர்களுடைய மொழி மாறுகிறது, கருத்தியல் மாறுகிறது, சிந்தனை மாறுகிறது. அவர்கள் மூலம் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் புதிய அடையாளங்கள் கிடைக்கின்றன. இப்பொழுது மிகவும் பிரபலமான ஒரு தமிழ் ரேப் பாடகர் இருக்கிறார் கனடாவில். அவருக்கு தமிழ் பேச தெரியும், எழுத வாசிக்க தெரியாது. ஆனால் அவர்கிட்ட பாட்டில் சொல்கிறார், I am a Tamil, I cannot speak Tamil, what's your problem? அந்த கேள்வியில் இருக்கிறது இந்த அடையாளம் என்பது ஒரு உரிமை கோரல். அதை வந்து மற்றாக்கள் எங்களுக்கு திணிக்க முடியாது. நான் நான் தமிழர். இப்போ மூன்றாம் தலைமுறை நாலாம் தலைமுறையாக்கள் சொல்வார்கள், சிங்கப்பூரிலும் சரி மலேசியாவிலும் சரி கனடா, நாங்கள் தமிழர், எனக்கு தமிழ் ஒழுங்காக தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது ஒரு அரசியல் அடையாளம். அந்த அடையாளத்தை நான் துறக்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் பேசினாலும். அப்போ நாங்கள் சொல்ல முடியாது உனக்கு தமிழ் தெரியாது, ஆகவே நீ தமிழர்கள்னு சொல்ல முடியாது. அவங்க திருப்பி கேட்பாங்க, நீங்கள் நீங்கள் எழுதுறதை பேசுறதெல்லாம் தமிழா, எத்தனை ஆங்கிலம் இருக்குது, அது பண்ணி தமிழ், தமிழே கிடையாது. அப்போ இந்த இத்தகைய இது இவை சிக்கல்கள் அல்ல. இந்த புதிய புதிய தமிழுக்கும் புதிய வாழ்க்கைக்கும் இந்த புலம்பெயர்ந்த மக்களும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற கவிஞர்களும் கொண்டு வர ஒரு அற்புதமான ஒரு பங்களிப்பு. அந்த பங்களிப்பினுடைய ஒரு விளைவுதான் இந்த நூல். இந்த எண்பதுகளுக்கு பிறகு மெல்ல மெல்ல இந்த புலம்பெயர்ந்த மக்களுடைய படைப்புகள் இலக்கியங்கள் கவனம் பெற ஆரம்பித்தாலும் இன்னும் இந்த புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய இலக்கியங்கள், அவர்களுடைய வாய்மொழி பாடல்கள், அவர்களுடைய வேறு வகையானதுகளுக்கு உரிய கவனம் தமிழ்நாட்டில் இல்லை. ஒரு விழிப்புணர்வு இருந்தாலும் அந்த உரிய கவனம் வரலாற்றை எழுதுபவர்களுக்கும் இலக்கியத்தை பற்றி குறிப்பிடுபவர்களுக்கும் இங்கே இங்கே இருந்து வெளியாகக்கூடிய நாளிதழ்களுக்கும் அது கிடையாது. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால் இந்த படங்கள் தான். ஏனென்றால் இதை நாங்கள் சொல்வது சமூகமே இல்லை, இந்த மாநிலத்தினுடைய சிந்தனை, மாநில மாநில மாநிலத்தின் தமிழ் மாநிலத்தினுடைய ஒரு பெருமிதப்பட்ட ஒரு சிந்தனை இருக்கு. அந்த சிந்தனை என்றால் நாங்கள் எங்களுடைய நாட்டில் எழுதுறதை விட மற்றவற்றை நாங்கள் கவனத்தில் எடுக்க மாட்டோம். இது அமெரிக்காக்காரர்களுக்கு இருக்குது. அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் மிகவும் முக்கியமான இங்கிலாந்து எழுத்தாளர்களை கவனம் செலுத்தவில்லை. ஏன்னா அது ஒரு அதை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை, அல்லது அது அதை பற்றி அறிவதற்கு அவர்களுக்கு அக்கறை இல்லை. இது ஒரு வகையான பெருநில மனோபாவம். இந்த பெருநில மனோபாவ மனோபாவத்திலிருந்து விளைவது காக பார்வை. காக பார்வை என்னன்னு சொன்னால், காகம் ஒரு காலம் நேர பார்க்காது, அது இப்படி பார்க்கும் அல்லது இப்படி பார்க்கும். காகத்துக்கு நேர்பார்வை கிடையாது. அப்ப பெருநில மனோபாவ மனோபாவத்திலிருந்து உருவாகிற அந்த காக பார்வையை நாங்கள் மாற்ற வேண்டும். அப்படி மாற்ற வேண்டும் என்று சொன்னால் தமிழை எங்களுடைய நாட்டுக்கும் நிலத்துக்கும் என்று கொண்டாடாமல் தமிழை இப்பொழுது ஒரு மாநிலம் கடந்த, தாயம் கடந்த, எல்லை கடந்த உலக தமிழாக நாங்கள் பார்க்க வேண்டும். அது அது பார்வை மட்டுமல்ல, அது ஒரு பார்வீச்சு. அப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு அப்படி வர எல்லா நூல்கள் நிகழ்வுகளை பற்றியெல்லாம் தெரிய வேண்டும். அதிலே அதில் கூட மிகவும் எந்த விதமான கடினமும் கிடையாது. இப்பொழுது இணையதளங்களையும் பல்வேறுபட்ட இதுகளையும் எல்லா வகையான இதையும் நாங்கள் வாசிக்கலாம், பார்க்கலாம். அப்ப அத்தகைய ஒரு உலகத்தமிழ், நாடு கடந்த தமிழ், எல்லை கடந்த தமிழ், அத்தகைய ஒரு சிந்தனைக்கு, அத்தகைய ஒரு சிந்தனையை நோக்கி, அத்தகைய படைப்புகளை நோக்கி தமிழ் இலக்கியமும் தமிழ் பண்பாடும் தமிழ் விமர்சனமும் தமிழ் மரபும் நகர வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கிறது. இறுதியாக நான் இந்த கங்காவின் கவிதைகளில் இருந்து ஒரு ஒரு ரெண்டு கவிதைகளை உங்களுக்கு உதாரணம் காட்ட விரும்புகின்றேன். முதலாவது கவிதை, அதனுடைய தலைப்பு வலசை பறவை. வலசை என்பது நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். அது எங்களிடம் பறவைகளிடமிருந்தும் மிருகங்களிடமிருந்தும் வருகிறது. என்றால் ஒரு மிகவும் குளிரும் பனியும் மிக்க காலத்தில் எங்களுடைய கனடா நாட்டில் இருக்கின்ற பறவைகள் அப்படியே கிளம்பி ஆஸ்திரேலியாவுக்கு போயிடுவார்கள், அல்லது நீண்ட உறக்கத்துக்கு போயிடுவார்கள். மேரி நெடுந்தூக்கம் என்று சொல்றது. கோடை நெடுந்தூக்கம் என்று ஒன்று இருக்கிறது, அதுபோல மேரி நெடுந்தூக்கம் என்று ஒன்று இருக்கிறது. கோடை நெடுந்தூக்கம் என்றால் கோடையிலே வெளியில் வராத விலங்குகள் பறவைகள் எல்லாம் நீண்ட காலத்துக்கு கீழே படுத்திடும். அது கோடை நெடுந்தூக்கம். மேரி நெடுந்தூக்கம் என்பது மிக குளிரான பனி பனிக்காலம் மூன்று மாதம் நாலு மாதம் இருக்கிற காலத்தில் இந்த கரடி போன்ற துருவக்கரடி வேறு பல கரடிகள் போன்றவை படுத்தும். மேரி நெடுந்தூக்கம். மூன்றாவது வகையான விலங்குகளும் பறவைகளும் என்ன செய்யும் என்று சொன்னால், அது இந்த மிகவும் குளிர் வாய்ந்த காலத்தை விட்டுவிட்டு நல்ல வெயிலும் நல்ல காலநிலையும் இருக்கின்ற மெக்சிகோ, லத்தீன் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து விடும். சைபீரியாவில் இருந்து அந்த அழகான வாத்துக்களும் கொக்குகளும் அந்த பறவைகளும் தமிழ்நாட்டுக்கு வாரது விழுந்தாங்களுக்கு, இலங்கைக்கும் வாரது அங்கே இருக்கிற தொண்டமானார் இதில் பிறகு திரும்பி போய்விடும். இதான் இந்த வலசை, பறவைகள் வலசை போவது. இது பற்றி ஏராளமான குறிப்புகள் எங்களுடைய இலக்கியத்தில் இருக்குது. அது போலத்தான் இப்பொழுது மனுஷர்களும் வலசை போகிறார்கள். ஆனால் ஒரே ஒரு சின்ன வித்தியாசம், இந்த பறவைகளும் விலங்குகளும் தும்பி தும்பி கூட தும்பி கூட ஒரு முழு ஒரு பெரிய கடலை ஒரே ஒரே பரப்பில் ஒரு தும்பிக்கை கடக்க முடியும். வேறு ஒருவருக்கும் அது சாத்தியமில்லை. ஆனால் இந்த மனிதர்களுக்கு இந்த வலசையில் என்ன வித்தியாசம் என்றால், இந்த பறவைகள் போனால் திரும்பி வரும், மனிதர்கள் போனால் திரும்பி வருவது. இப்போ ஆங்கிலத்திலே ஒரு சமூகவியல் கோட்பாடை நான் உருவாக்கியிருக்கேன், டயஸ்போரா சர்க்குலேஷன். அதாவது புலம்பெயர்ந்த மக்கள் முடியுமானால் ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் திரும்பி தங்களுடைய சொந்த நாட்டுக்கு வந்தால் அவர்கள் மூலம் பயன் கிடைக்கும். ஆனால் இருக்க மாட்டார்கள், இருக்க தேவையும் இல்லை. அது ஒரு பொருளாதார ரீதியாக வாய்ப்பை கொடுக்கக்கூடியது. ஏராளமான லட்ச கோடிக்கணக்கான புலம்பெயர்ந்த மக்கள் தமிழ்நாட்டிலே தமிழ் தமிழ் மொழி பேசுபவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அந்த வலசை பறவையை பற்றி ஒரு சின்ன சின்ன ஆனால் மிகவும் நயமான ஒரு கவிதையை இவர் கவிஞர் கங்கா எழுதியிருக்கிறார். அது அதனுடைய தலைப்பு வலசையாய் வாழ்வது. எங்கோ பறக்கும் வலசை பறவை திசை மாறி செல்வதே இல்லை. பறவை அது போனால் அப்படித்தான், ஒரு காலமும் அந்த தங்களுடைய திசையை மாற்ற மாட்டோம், போய் அதே இடத்துக்கு போகும். எங்கோ பறக்கும் வலசை பறவை திசை மாறி செல்வதே இல்லை. ஒற்றை சிறகு உதிர்த்த தன் வழித்தடத்தை உறுதி செய்வதும் இல்லை. பழைய நினைவுகளை மீட்டெடுத்து பல்லவி பாடுவதும் இல்லை. புதிய உறவுகளுடன் பிணைந்திருப்பதும் இல்லை. ஒரு சிறு வானம், ஒரு சிறு வனம், ஒரு சிறு கடல், ஒரு சிறு மலை போதும் அதற்கு சற்றே இளைப்பாறி செல்ல. வலசை பறவையாய் வாழ்வதே சுகம் என ஒருபோதும் சொல்வதில்லை. அது அந்த கடைசி வரியில் என்னென்ன, இந்த இந்த புலம்பெயர்வு அலைவு அலைந்துழல்வோடு சேர்த்து ஒரு மாபெரும் வலி இருக்கிறது. ஆறா ஆறாத பலி, ஆறாத வடுக்கள். தமிழிலே, பழைய தமிழிலே அதை அஞர் என்று நாங்கள் சொல்வோம். ஆங்கிலத்தில் சொன்னால் நிறைய பேருக்கு விளங்கும் ட்ரோமா. அது இண்டிவிஜுவல் ட்ரோமா இருக்குது, கலெக்டிவ் ட்ரோமா இருக்குது. அது ரெண்டும் ரெண்டும் வேறுபட்டது. தமிழில் இருக்கிற இந்த அஞர் என்ற சொல்லுக்கு ரெண்டும் ரெண்டு கருத்தும் வரும். ஆங்கிலத்தில் மாதிரி நாங்கள் ரெண்டு சொல்லு சொல்ல தேவையில்லை. இந்த ட்ரோமா, இந்த அஞர் என்பது தலைமுறை தலைமுறையாக கடத்தப்படும், அது போகாது. ஆப்பிரிக்காவிலிருந்து அடிமைகளாக கருப்பு கருப்பு மக்களை கொண்டு வந்தவர்கள் எவ்வளவு காலத்துக்கு முதல் அந்த இன்றைய இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த தலைமுறை மக்களுக்கு அந்த வலி நோவும் இருக்கிறது, அந்த நினைவு இருக்கிறது. அது மாதிரி ஆயிரக்கணக்கான தமிழ் மக்களை ஃபிஜி பல்வேறுபட்ட தீவுகளுக்கு, இலங்கை போன்ற தீவுகளுக்கு பிரித்தானியர்கள் கொண்டு சென்றார்கள். ஆரம்பத்தில் அடிமைகளாக, அடிமை, பிறகு கூலிகளாக, ஒப்பந்த கூலிகள், அது கூலிகள். தலைமுறை தலைமுறையாக ஒரு வலி அந்த மக்களை தொடர்ந்து வருகிறது. அந்த மொழி, அந்த வலியை பேசுவது இந்த புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய எழுத்துக்கள். அவை எங்களுடைய எங்களுடைய தமிழ் பண்பாடு, மரபு, கலாசாரம், இலக்கியம் போன்றவற்றோடு பிரிக்க முடியாத ஒரு உறவு உறவை வைத்திருக்கிறது. அவற்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவற்றை மேலும் புரிந்து கொள்வதற்கு இதில் வலி நிவாரணி என்ற ஒரு க கவிதை இருக்கிறது. அதை நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி ஐயா.